எல்லோருக்கும் வணக்கம். ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு உள்ள தமிழ் புத்தகத்தில் இருக்கிற ஆசிரியர்களும் அவருடைய இயற்பெயர்களும் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். ஆறு முதல் பன்னெண்டு எல்லாரும் பேரையுமே கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து எக்ஸாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். பாரதியார் சுப்பிரமணியன், பாரதிதாசன் கனகசுப்புரத்தினம், பெருஞ்சித்திரனார் துரைமாணிக்கம், முடியரசன் துரைராசு, தாராபாரதி ராதாகிருஷ்ணன், சுரதா ராஜகோபாலன், காளமேகப் புலவர் வரதன், கண்ணதாசன் முத்தையா, காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில், வாணிதாசன் அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு, சுஜாதா ரங்கராஜன், மீராமி ராஜேந்திரன், குணங்குடி மஸ்தானா சாஹிப், சுல்தான் அப்துல் காதர், அயோத்திதாசன் காத்தவராயன், புதுமை பித்தன் சோ விருத்தாச்சலம், இறையரசன் சே ஏசுராஜா, கோமகள் ராஜலட்சுமி, கந்தர்வன் நாகலிங்கம், கூலவணிகன் சீத்தலை சாத்தனார் சாத்தனார், கல்யாண்ஜி கல்யாண் சுந்தரம் வண்ணதாசன், சந்த கவிமணி தமிழழகனார் சண்முக சுந்தரம், எழில் முதல்வன் மா ராமலிங்கம், கமலாயன் வே குணசேகரன், நாகூர் ரூபி முகமது ரஃபி, வீரமாமுனிவர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி, இந்திரன் ராஜேந்திரன், அழகிய பெரியவன் அரவிந்தன், பிரபஞ்சன் வைத்தியலிங்கம், ஆத்மாராம் மதுசூதனன், பசுவையா சுந்தர ராமசாமி, மீரமில் சிவராமலிங்கம், வள்ளலார் ராமலிங்க அடிகள், இன்குலாப் காகுல் அமீது, பூமணி பூ மாணிக்க வாசகர், பரிதிமாற் கலைஞர் சூரிய நாராயண சாஸ்திரி, மறைமலை அடிகள் சுவாமி வேதாச்சலம், நகுலன் டி கே துரைசாமி, தமிழ் நதி கலைவாணி, பிசிராந்தையார் ஆந்தையார், மா போ சிவஞானம் ஞானப்பிரகாசம், திருநாவுக்கரசர் மகுழ் நீக்கியார், காரைக்கால் அம்மையார் புனிதவதி, திருமூலர் மூலன், நா பிச்சமூர்த்தி வேங்கட மகாலிங்கம், விளம்பிநாதனார் நாகனார், சேக்கிழார் அருள்மொழி தேவர், ஆறுமுக நாவலர் ஆறுமுகனார், சுவாமி விவேகானந்தர், நரேந்திரநாத் தத்தா. இதே போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெறுவதற்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரவுத்திரன். நன்றி.